முதுமையில் தலைவலி அதிகம் வருதா, மூட்டு வலி அதிகம் வருதா, உடல் வலி அதிகம் வருதா, ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம். நீ எக்ஸாம் பண்ணி பார்த்தா எல்லாம் நார்மலாக இருக்கும், பிபி நார்மல், சுகர் எல்லாம் நார்மலாக இருக்கும், ஆனால் headache இருக்கும். எவ்வளோ பெயின்கள் கொடுத்தாலும் கேட்காது. ஆனால் ஒரே ஒரு சின்ன குழு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி முதுமையில் வர ஒரு முக்கியமான ஒரு காமன் ப்ராப்ளம் பற்றி தான் பேச போகிறோம். என்ன கேட்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை, தலைவலி தாங்க, headache. முதுமையில் தலைவலி அதிகம் வருதா, மூட்டு வலி அதிகம் வருதா, உடல் வலி அதிகம் வருதா, ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம். அந்தளவுக்கு இந்த மூணு வலியும் நிறைய வந்துட்டுருக்கு. காமனாக நான் பார்க்குறது தலைவலி, headache. இது வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நைட்டு பூரா தூங்கலை, சரியாக டைமுக்கு சாப்பிடல, இல்லை ஒரு காய்ச்சல், இதனால கூட தலைவலி வரலாம். இது இல்லாமல் இதுக்கு மாற அதர் எக்ஸ்ட்ரீமில் வந்து தலையில் கட்டி ஏற்பட்டு பார்வையெல்லாம் குறைஞ்சி கை காலெல்லாம் இழந்து அப்படியும் வரலாம். இப்போ எக்ஸ்ட்ரீமில் இருக்குது, மைல்டாக ஒன்றும் இல்லாத தலை தலைவலிக்கும், மூளையில் கட்டி ஏற்பட்டாலும் தலைவலிக்கும். ஸோ காமன் நாங்கள் ப்ராக்டிஸில் பார்க்கணுன்னா முதியோரில் ஹெட்டேக்னு வருது காமன் ஆன்சைட்டி, டென்ஷன். எதுக்கு எடுத்தாலும் சின்ன சின்னதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆக அவங்களுக்கு செக்யூரிட்டி குறைஞ்சிரும். இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, பையன் வருவானோ வரமாட்டானோ, அவன் காசு தர, இப்படியே தொட்டதுக்கெல்லாம் நினச்சிக்குவாங்க. சிலர் இன்கம் குறைஞ்சி போயிடும், சிலர் க்ளோஸ் ரிலேட்டிவாக இறந்துருப்பாங்க, அது தனக்கு வந்துருப்பட்டு ஒரு பயத்தினால டென்ஷனால் வந்து headache வந்துடும். நீ எக்ஸாம் பண்ணி பார்த்தா எல்லாம் நார்மலாக இருக்கும், பிபி நார்மல், சுகர் எல்லாம் நார்மலாக இருக்கும், ஆனால் headache இருக்கும். அதுக்கு வந்து மைல்டு ஆன்சியோலைட்டிக், அந்த மன அமைதி கொடுக்க மருந்து கொடுத்துட்டு அவர் ரெகுலராக தியானம் மெடிடேஷன் பண்ணாங்கன்னா அந்த ஒரு தலைவலி கண்டிப்பாக குறைஞ்சிரும். இது ரொம்ப காமனாக பார்க்க, இது சீரியஸாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. இது அடுத்தது வந்து மைக்ரைன், ஒத்த தலைவலி. அது கூட ரொம்ப காமனாக வரல. ஒத்த தலைவலி காமனாக பெண்களுக்கு வரும், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் காமனாக வரும். ஏஜுக்கு சில பேர்த்துக்கு வருது. எப்படின்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக தலைவலிக்கும், அதில் கண்ணில் இந்த ஃப்ளாஷ் ஆஃப் லைட் மாதிரி இருக்கும், சில நேரத்தில் கொமட்டல் வாந்தி வரும். இவங்கெல்லாம் எல்லாம் சைலண்ட்டாக ஒரு ரூமில் போய் டார்க் ரூமில் போய் உட்காந்துட்டாங்கன்னா இந்த வலி ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் வரும். இது ஒன்றும் ரொம்ப பயப்பட வேண்டியது. இதுக்கெல்லாம் மெடிசன்ஸ்லாம் இருக்குது. இது கொடுத்துன்னு அந்த ஒத்தத்துலேயே வராமல் தடுத்துடலாம். அடுத்தது நான் பார்க்குறது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் எல்டர்ஸ், முதியோர்களுக்காக தனியாக வர வந்து டெம்பரல் ஆர்ட்ரைட்டிஸ். இந்த டெம்பரல் ஆர்ட்ரி ஒரு ரத்த நாளம் ஒன்று இருக்கும். ஆர்ட்ரி இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் ரெண்டு ஆர்ட்ரி இருக்கிறதுக்காடு டெம்பரல் ரத்த நாளம். அது நல்ல ரத்தத்தை மூளை கொண்டு போகிறது. அது என்ன ஆகுனா திடீர்னு ஒரு இன்ஃப்ளமேஷன், அலர்ச்சி, இன் அலர்ச்சியில் வந்து சிவியர் பெயின் வந்துடும். headache, சரியான headache வந்திருக்கும், வாந்தி வந்துடும், கண் பார்வை மங்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப சீவியராக இருக்கும். ஆனால் விட்டுரும், பட் கொஞ்ச நேரம் கழிச்சு வரும், பட் ஒரு இப்படியே இருந்துகிட்ருக்கும். நீங்கள் என்ன டெஸ்ட் பண்ணாலும் ஒரு ஆச்சரியம், என்ன டெஸ்ட்டு எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். உடனே என்ன பண்ணுவோம், உடனே ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். Scan normal, B P normal, sugar எல்லாம் நார்மலாக இருக்கும். இன்னும் சில டாக்டர் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ பெயின்கள் கொடுத்தாலும் கே கேட்காது. ஆனால் ஒரே ஒரு சின்ன clue, E S R, erythrocyte sedimentation rate, அந்த பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டு நார்மலாக டென் டு டுவெல் இருக்கும். பட் இந்த டெம்பரல் ஆர்ட்ரைட்டிஸ் வந்தவங்களுக்கு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ஹையாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒன்ஸ் டயக்னோஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டா பயாப்சியில் பண்ண பயாப்சியில் பண்ண வேண்டாம். வயசானவங்களுக்கு ஏன் பயாப்சி தொந்தரவு பண்ணுவானே? ஒன்றில் ஸ்டீராய்ட்ஸு ஒரு பெயின்கள் கொடுத்தா நல்ல ட்ரமாட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ இது ஒன் not a common, western country ரொம்ப காமனாக பார்க்குறோம் இந்த டெம்பிள் ஆர்ட்ரைட்டிஸ். இந்தியாவில் ஒன்ஸுனே வரும். பட் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஹெட்டேக் வருது, எல்லா டெஸ்ட் நார்மல்னா மோஸ்ட் லைக்லி டெம்பிள் ஆர்ட்ரைட்டிஸ், அதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணி போடலாம். இது ரொம்ப காமனாக பார்க்குறோம். அடுத்தது வந்து ப்ளட் ப்ரெஷர், பிபி எல்லாத்துக்கும் ஓல்டேஜ் பிபி வரும், one forty eighty one sixty eight இருக்கும். சடனாக டயஸ்டாலிக் பிபி, அதாவது கீழே இருக்கிற பிபி வந்து மேலே இருக்கிற பிபி சிஸ்டாலிக், கீழே இருக்கிற பிபி வந்து டயஸ்டாலிக். கீழே இருக்கிற பிபி திடீர்னு ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே போய்னா சிவியர் ஹெட்டேக் வந்துடும். அப்படியே வந்து தலை சுற்றுற மாதிரி கிடின்னு வந்துடும், ஹெட்டேக் வந்துடும். அவங்களுக்கு பிபி மெடிசன் கொடுத்து பிபி குறைச்சிங்கன்னா உடனே ஹெட்டேக். இதுக்கெல்லாம் என்ன சொன்னால் இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெயின்கள் கொடுத்தாலும் கேட்காது. It is because high B P, B P குறைஞ்சா தான் ஹெட்டேக் குறையும். வெறும் பெயின் கில்லர் நீ பேரசிட்டமால் கொடுத்தா அவ்வளோ கேட்காது. அடுத்தது என்ன பண்ணுறோம்னா சில ட்ரக்னால் கூட ஹெட்டேக் வரலாம். சாதாரண கார்டியக் பெயின் பார்த்துருப்பீங்க, இப்போ கையில் ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க நைட்ரோகிளிசரின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்போவெல்லாம் செஸ்ட் பெயின் வந்து ஒரு நாக்கு கட்டி வச்சுக்குவாங்க. அது டோஸ் அதிகமாக போச்சுன்னா சிவியர் ஹெட்டேக், த்ராபிங் ஹெட்டேக் மாதிரி வரும். அது போக போக அந்த டோஸ் குறைஞ்சோடனே அது பெயின் குறைஞ்சு அதுக்கு ஒரி அபவுட் that. அப்புறம் நிஃபெடிப்பின்னு ஒரு மாத்திரை இருக்குது, அது பிபி கொடுக்குற மாத்திரை தான், அதனால ஹெட்டேக் வரலாம். இப்படி இது சொல்லலாம். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம விஷயம் வரும். இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது, முதுமையில் ஏற்படும் தலைவலி டியூ டு பிரெயின் டியூமர். மூளையில் ஒரு கட்டி ஏற்பட்டால் எப்படிங்கிறது அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ மூளைங்கிறது ஒரு ரிஜிட் பாக்ஸ், ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸ்கல்லு, அதுக்கு உள்ளுக்குள்ள பிரெயின் எல்லாம் டைட்டாக இருக்கும். ஒரு ட்ராப் ஆஃப் ஃப்ளூயிட், ஒரு ட்ராப் ஆஃப் பிளட் போனால் கூட சிவியர் ஹெட்டேக் வந்துடும். ஆனால் ஏஜ் ஆக ஆக மூளை கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ சுருங்க ஆக என்ன ஆகுது, we get more space to accommodate. அப்போ என்ன ஆகணும், மூளையில் ஒரு சின்ன கட்டி ஏற்படுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் சிம்டம்ஸே இருக்காது. கட்டி கொஞ்சம் பெருசாச்சு அவ்வளோவா இருக்காது. கொஞ்சம் அதிகம் பெருசாகும் போது தான் கண் பார்வை குறையும், ஹெட்டேக் வரும், வாந்தி வரும், கை கால் விழுந்துடும், இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ என்னென்ன கற்றுக்கிறதுனா, ஏஜிங்கில் சப்போஸ் செவன்ட்டி இயர்ஸ் எயிட்டி இயர்ஸில் அவங்களுக்கு பிரெயினில் எதாவது கட்டி வந்துன்னா உடனே சிம்டம்ஸ் தெரியாது, கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும்போது தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இந்த மூளையில் ஒரு கட்டி பெயின் வரும், ஹெட்டேக் வரும், அதெல்லாம் ஒரு லேட் ஸ்டேஜில் வரும். பிகினிங் ஒன்றே வராது. Because brain can accommodate some amount of fluid or some amount of tumour. So காமனாக நாங்கள் பார்க்குறது டியூபர்குலோசிஸ் வந்து பிரெயினில் டிபி அட்டாக் பண்ணால் டியூபர்குலோமான்னு ஒரு கட்டி வரலாம். அது ஈஸியாக மெடிசன் கொடுத்தா சரி பண்ணிடலாம். அடுத்தது ஒரு பினைன் கட்டி, அது சாதாரண கட்டி, மெனிஞ்சியோமான்னு சொல்லி சா அது ஈஸியாக ஆப்ரேட் பண்ணி எடுத்துடலாம். இது ரெண்டுமே ட்ரீட்டபிள் அண்ட் க்யூரபிள். இந்த தேர்டு தான் வந்து கொஞ்சம் கஷ்டம். அது கேன்சர். இது ப்ரைமரி கேன்சராக இருக்கலாம், செகண்டரி கேன்சர், கேன்சர் எங்கேயாவது இருந்து பிளைங்க வரலாம். இது வந்து கொஞ்சம் ட்ரீட் பண்ணுறது இல்லை டெஸ்ட்டில் பண்ணி பார்க்கலாம். மூளையில் தலைவலி வரத்துக்கு சாதாரண காய்ச்சல்னாலே வரலாம், மருந்துனாலே வரலாம், பிபினாலே வரலாம். ஆனால் மூளையில் இருக்கிற ஒரு கட்டினாலே வரலாம். இதை தவிர அடுத்து நம்ம பார்க்குற ஐயில் கிளாக்கோமா, ஐயில் இந்த ப்ரெஷர் அதிகம் போது சிவியர் ஹெட்டேக் வந்துடும், கண்ணு செவந்துடும், கண்ணில் வாட்டரிங் தன் நீராக வந்துட்டுருக்கும். இதுக்கு வந்து ஐ டாக்டர் பார்த்துட்டு ப்ரெஷர் குறைச்சிட்டாங்கன்னா அந்த வலி குறையும். சம்டைம்ஸ் இஎன்டி சைனஸ் ஐட்டியில் கூட நம்ம சைனஸ் இன்ஃபெக்ஷன் வரும்போது கூட ஹெட்டேக் வரலாம். இது தவிர நோய் தொற்று, உடம்புல எங்காவது ஒரு இன்ஃபெக்ஷன் வச்சுங்க, காலில் ஒரு ஆப்சஸ் வந்துச்சு, ஒரு செல்லைட்டிஸ் வந்துச்சு, இல்லை அப்பண்டிக்ஸ் வந்துச்சு, வேறு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்துன்னு வச்சுக்க, அந்த இன்ஃபெக்ஷன் பெயின் வரலாம், ஃபீவர் வரலாம், அதோட ஹெட்டேக்கும் வரலாம். ஸோ இதுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் பண்ணால் ஹெட்டேக் மாதிரி குறைஞ்சிரும். முதுமையில் ஹெட்டேக் வர்றதுக்கு பல பல காரணம் இருக்குது. ஸோ இவ்வளோலாம் சொல்லியாச்சு டாக்டர், நாங்கள் எப்போ போய் டாக்டர் பார்க்குறது? ஹெட்டேக் வலி வந்து ஒன்றும் இல்லை. முதல்ல என்ன பண்ணோம், இந்த தலைவலி வேறு மாதிரி இருக்குதே, முதல்ல எப்போ வர மாதிரி தலைவலி இல்லையே, அதுதான் முக்கியம். It is not routine headache, it is something different. So you must consult doctor. இந்த தலைவலி சிவியராக இருக்குது, இதே கன்சல்ட் டாக்டர். இந்த தலைவலியோட ஒரு கிடினஸ் வருது, கொஞ்சம் வாந்தி வருது, மயக்கம் வருது, கன்சல்ட் டாக்டர். தலைவலியோட ஐ டிஸ்டர்பன்ஸு, கண் பார்வை குறையுது, ரெட்டை பார்வை டபுள் விஷன் வருது, you consult doctor. இந்த தலைவலியோட ஒரு மாதிரியாக ஒரு கை காலெல்லாம் வீக் கை உளுந்து ஒரு ஒரு பேரலைஸ் வருது, கன்சல்ட் டாக்டர். இது மாதிரி something different from the routine headache, you must consult doctor. So ஹெட்டேக்கை வந்து சாதாரண ஹெட்டேக்கு வரலாம், இல்லை பிரெயின் டியூமர்னாலே வரலாம். நான் சொன்ன சில பாயிண்ட்ஸ் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் பாருங்கள், பெயின் கில்லர் போடுங்க, சரியா இல்லைன்னா உடனே செல்ஃப் மெடிக்கல் நிறுத்திட்டு உடனே டாக்டர் பாருங்கள். அவர் ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு ப்ராப்பர் டயக்னோஸ் பண்ணி நல்லபடியாக சிகிச்சை அளிப்பார். இந்த எபிசோடில் முதுகில் வரக்கூடிய தலைவலி பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் முதுகில் சந்திக்கும் வேறு பிரச்சனை பற்றி பார்க்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.